என்ன பண்றதுனே தெரியலங்க. நல்லா தயிர் சோறை கொடுத்து படுக்க போட்டாச்சு. பாத்தீங்கன்னா தெரியும். அதை விட ஒரு தலைக்காணி கொடுத்தேன், சரி படுத்துக்கங்க அப்படின்னு. இந்த தலைக்காணிய என்ன மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. யார் பண்ணதுன்னு கேட்டா பிளாக்கி வரான். ஆனா பிளாக்கி பண்ணல, பிரௌனி தான் வந்து இந்த தலைக்காணியை பிச்சு எடுத்ததே பிரௌனி தான். அப்படியே அம்மாவுக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி நிற்கும் அந்த ஓரியோ குட்டி. இப்போ அவங்க குட்டி, அதாவது ஓரியோ உள்ள இருக்கா, அதோடைய குட்டிங்கெல்லாம் வெளியே இருந்து என்னம்மா சத்தம் போடுறாங்க பாருங்க. பார்க்க அழகா இருக்குல்ல? எப்படி திறக்கிறா பாருங்க கதவை. பிரௌனி வந்து ரொம்ப உம்முனா மூஞ்சி மாதிரி இருப்பான். ஆனா சாப்பாட்டு விஷயம், அவங்க அம்மா கிட்ட பாசம், இதெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கும். அறிவு ஒரு ஒரு குணம் இருக்கு இந்த மூணு நாய்ங்களுக்குள்ளவே வந்து ஒரு ஒரு குணம் இருக்குங்க. அவங்க அம்மா கதவு திறந்து விட்டோட்டே பாத்தீங்களா எப்படி வராங்கன்னு. இவங்க எல்லாருமே இந்த ஓரியோவை போட்டு தொந்தரவு அதிகமா பண்றாங்க. ரொம்ப கஷ்டமாவும் இருக்கு. எனக்குமே இதை பார்க்கும்போது கஷ்டமா இருக்கு. எப்படின்னா ஓரியோ வந்து படாத பாடுபடுது இந்த மூணு குட்டிங்க கிட்டயுமே. ஆனா அதுக்கு கஷ்டம் இருக்காது. ஆனா இவளை எப்பயுமே நம்ம ஒருத்தரா பார்த்து ரொம்ப செல்லமா பார்த்துட்டோம் இல்லையா? இப்ப இந்த மூணு குட்டிங்க கிட்டயுமே ரொம்ப தொல்லப்படும் போது எனக்கு கஷ்டமா இருக்கு மனசு. ஆனா ஓரியோவுக்கு அப்படி தெரியாதுன்னு நினைக்கிறேன். பாத்தீங்கன்னா தெரியும். ஓரியோ பாலை கொடுக்க சொல்லி இந்த மூணு குட்டிங்களுமே என்ன அட்டகாசம் பண்றாங்க பாருங்க. அட்டகாசம்னா இன்னும் அட்டகாசம் இல்லைங்க. இப்ப கொஞ்சம் எல்லாம் சால்வ் ஆயிட்டாங்க. ஓரியோ இப்ப வந்து ரெடி ஆயிட்டாங்க அவங்க குட்டிங்களுக்கு பாலை கொடுக்கறதுக்கு. பார்த்தா தெரியும் பாருங்க. செல்லமான பிள்ளைங்க, நல்ல பிள்ளைங்க. ஆனா அட்டகாசம் அதிகம் பண்றாங்கங்க. பிரௌனி இருக்கு பாரு, உம்னா மூஞ்சி, அது சிரிக்கவே சிரிக்காது, வாயே திறக்காது. ஆனா ரூம கதவை ஏதாவது சாத்திட்டோம்னு வச்சுங்க, அந்த அழுவுறது மட்டும் பிரௌனிக்கு தெரியும். சில்கி இருக்கு பாருங்க, தூக்கவே கூடாது அவளை. தூக்குனா பயம், அழுவான். பிளாக்கி எப்படின்னா ரொம்ப பாசமா இருக்கான் இப்ப வர வர ரொம்ப பாசம். இவங்களுக்கெல்லாம் ஊசி போடலை இன்னும். ஊசி போட்டாதான் எனக்கு கொஞ்சம் ஒரு திருப்தியா இருக்கும். இந்த ஓரியோ என்ன பண்றான்னா, சாப்பிட்டா சாப்பிட்டு முடிச்ச பிறகு இந்த குட்டிங்களுக்கு கொடுக்குறா. அது எல்லா நாய்ங்களுமே இப்படிதான் இருக்குமா, இல்ல இவ தான் இப்படி இருக்காளான்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே குட்டி போட்டா அப்ப எனக்கு சரியா தெரியல. ஆனா இப்ப இவ்வளோ நாள் வச்சிருக்கிறதுனால இந்த ஓரியோ குட்டி வந்து இந்த மாதிரி பண்றா. அதாவது சாப்பாடை வந்து வாயில இருக்கிறத அதுங்களுடைய குட்டிங்களுக்கு கொடுக்கறா. என்ன சாப்பிட்டாலும் கொடுத்துட்றா. அது நம்ம பார்க்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. அந்த குட்டிங்களுக்குமே சாப்பாடு வைக்கிறோம், அதுங்களும் சாப்பிடுதுங்க. ஆனாலுமே இவ கொடுக்கறதையும் சாப்பிடுதுங்க. ஒண்ணுமே புரியல. ஒரேமா தூக்கமா தூக்கமா பொண்ணு இப்போ வந்து இந்த பிளாக்கிய ரொம்ப ரொம்ப சேர்த்துக்கிட்டா பாருங்கல்ல. வந்த அன்னைக்கு வந்து ரொம்ப உரும்பிக்கிட்டு கடிக்கிற மாதிரி பயந்தோம் நாங்கள், இவ போக போக கடிச்சிருவாளோ அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா பயம் இல்லை. என்னடா தூக்கம் உனக்கு, அழகு அம்மா அழகு. இவங்க போட்டிருந்த அந்த காலரை காணோம், எங்க விட்டுட்டு வந்தான்னு தெரியலங்க. அந்த காலர் இருந்தால் தானே கொஞ்சம் அழகா இருக்கும். காலர் வாங்கணும். எது இப்ப வாங்கினாலும் இவ சரி வர மாட்டா. ஏன்னா இவ வந்து அவங்களுடைய குட்டியை பார்க்கறதுலயே முழு நேரத்தை ஒதுக்கிடுறா. எங்க எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்றா. என்னமோ சோறே போடாதவங்க வீட்டுல இருக்க மாதிரி நீ பண்ற அட்டகாசம் அதிகமா இருக்கு. அவங்க அம்மாவுக்கு இப்ப தனியா உள்ள சாப்பாடு வச்சாங்க. இவங்க மூணு பேரையும் வெளியே விட்டுட்டு, ஆனா அந்த மூணு பேரும் என்ன மாதிரி கூப்பிடுறாங்க பாருங்க. அந்த கதவை உடைச்சிருவாங்க போல. இந்த பிரௌனி தான் இந்த கதவை உடைக்கிறதுக்கெல்லாம் முக்கியமான ஆளு. அப்படியே உம்னா மூஞ்சி சுத்திக்கிட்டே இருக்கும். ஆனா வந்து காரியத்துல கண்ணா இருக்கும் பிரௌனி. சில்கிக்கு வந்து தொண்டை ரொம்ப பெருசு, கத்துறது பயங்கரமான ஒரு தொண்டை. வருவாங்க வருவாங்க, உங்க அம்மா வருவாங்க, வா வாங்க. என்ன பண்ணுவாங்க வந்து? என்ன பண்ணுவாங்க? உனக்கு சாப்பாடு கொடுப்பாங்களா? இப்பதானே சாப்பிட்டீங்க, பால் கொடுத்த குடிச்சிங்க. சாப்பாடு தயிர் சாதம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன் அடுப்புல, இப்பதான் சாப்பாடு கொதிச்சிட்டு இருக்கு. அப்புறம் என்ன உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் பசி? இப்ப பாத்தீங்கன்னா இதுங்களுக்கு வந்து சாப்பாடு ரெடி பண்றேங்க. சாப்பாடு வந்து நல்லா வெந்துருச்சு. ரெண்டு கிளறி கிளறி விட்டுடலாம். தயிர் சாதம் தான் இன்னைக்கு. நல்லா ஒரு கெட்டியா தயிர் சாதத்தை பசங்களுக்கு எல்லாருக்கும் வச்சிடலான்னு இருக்கேங்க. பாத்தீங்களா, நல்லா வெந்துடுச்சு பாருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சாப்பாட்டை அப்படியே மசிச்சுக்குப்போம். மசிச்சுக்கிட்டு தான் தயிரை ஊற்றிருக்கேன். ஏன்னா அரிசி கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கு இல்லையா, அதனால் நல்லா கலக்கிக்கலாம் பாருங்க தயிரை. நல்லா சூடாக அப்படியே வாசனையாக இருக்குங்க சாப்பாடு. சுடுது பாருங்க. ஆனால் பறக்குறாங்கங்க இந்த குட்டிங்க எல்லாம். சாப்பாடு மட்டும்தான் உங்களுக்கு உலகம் போல. கரண்டி போட்டு நல்லா கலக்கிக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கு. நல்லா கலக்கிட்ட பாருங்க. இப்போ இவங்களுக்கு எல்லாருக்கும் வச்சிட வேண்டிதான். சாப்பாடை சாப்பிட்டுட்டு தலைக்காணிய பிச்சு எடுத்திருக்காங்க பாருங்க. தயிர் சாதம் பார்க்கவே அழகா இருக்கா? சாப்பிடும் போதுமே பசங்க சூப்பரா சாப்பிட்டாங்க. எப்படின்னா தயிர் நல்ல வாசனை, அந்த சுடு சாப்பாட்டு கூட பிசையும் போது நல்ல ஒரு வாசனை நல்லா இருந்துச்சு. எப்பயுமே நாய்ங்களுக்கு உப்பு போடக்கூடாது சாப்பாட்டில்.
அதனால் உப்பு இல்லாமல் தயிர் மட்டும் நல்லா கட்டியாக அப்படியே சாப்பாடு கூட போட்டு பிசைஞ்சு கொடுத்தாச்சு. அடிச்சிக்காம சாப்பிடணும்னு சொல்லியாச்சு. ஆனாலுமே கண்ணு இப்படி திரும்புறதுக்குள்ள அடிச்சுப்பாங்க எல்லாம். போதும் போதும், பொறுமை பொறுமையாக சாப்பிடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, இன்னும் நிறைய இருக்கு சாப்பாடு. பொறுமையாக சாப்பிட்டுட்டு வாங்க. ராத்திரியில இந்த மாதிரி கொடுத்தாதாங்க நிம்மதியாக நம்ம தூங்க முடியும். இல்லைன்னா ரொம்ப அட்டகாசம் பண்ணுவாங்க. இப்போ சாப்பிட்டாங்களா, நான் சாப்பிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் சாப்பாடு எடுக்க போயிட்டேங்க, இட்லி எடுக்க போயிட்டேன். ஆனால் நான் திரும்பி வரும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தலைக்காணி கொடுத்துருந்தேன் இல்லையா, அந்த தலைக்காணியை அந்த நெகத்தால பிச்சு பல்ல போட்டு எல்லாத்தையும் பிச்சு பஞ்சு எல்லாம் அப்படியே பறந்து எடுத்துட்டாங்கங்க. பார்த்தா தெரியும், பஞ்சை பாருங்க. ம் தலைக்காணியில இருந்த பஞ்சு எல்லாமே. இதுங்களை என்ன பண்றது? அவ்வளோ நல்ல தலைக்காணி, சரி பாவம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கொடுத்தா இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. இது யார் பண்ணது? பிளாக்கியா பண்ணா? பிளாக்கி தானே பண்ணிருக்கான். இந்த வேலையை பிளாக்கி பண்ணல. அப்புறம் யார் பண்ணது? யார் பண்ணாங்கன்னா இந்த வேலையை பிரௌனி தாங்க பண்ணிருக்கான். பிரௌனி உம்முன்னு இருப்பான், பேசவும் மாட்டான், சிரிக்க மாட்டான், எதுவுமே பண்ண மாட்டான். ஆனா இந்த மாதிரி விஷயத்த கரெக்டா பண்ணிடுவான். பலகாரம் சுடுறதுலயே வேலை போயிடுதா, அதனால குழம்பு வந்து ஒழுங்கா வைக்க முடியல. ஆனா இன்னைக்கு நல்லா ஒரு பெரிய பாறை மீன் கிடைச்சிது. அந்த பாறை மீனை குழம்பு வச்சுட்டு கொஞ்சமா எடுத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் நல்லா மசாலா ரெடி பண்ணி எண்ணெயில போட்டு பொரிச்சு கொடுத்துருக்கேன். சூப்பரா இருந்துச்சுமா இன்னைக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பசங்கெல்லாம் சொன்னாங்களா. ஓரியோவுக்கு ஓரியோ குட்டிங்களுக்குமே இன்னைக்கு மீன் குழம்பு கொடுத்துட்டேங்க. இப்போ பாத்தீங்கன்னா எங்க ஓரியோ குட்டிக்கு வந்து மீன் குழம்பு, அதாவது வறுத்த மீன் கொடுக்கல, குழம்பு மீன் வச்சு இன்னைக்கு சூப்பரா கொடுத்தோமா, அருமையா சாப்பிட்டா. ஏன்னா அவ்வளவுமே ரொம்ப நாள் ஆகுது இல்ல இந்த மீன் குழம்பு சாப்பிட்டு. அதனால இப்போ நான் வந்து பாறை மீனை கடையில கொடுத்து தாங்க வெட்டிட்டு வந்திருக்கேன். ஏன்னா இந்த பாறை மீனை வந்து நம்மளால வெட்ட முடியாது, ஏன்னா கொஞ்சம் பெருசா இருக்கு. நான் வந்து இந்த பாறை மீனை என்ன விலைக்கு வாங்கியிருக்கேன்னா அறநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேங்க. அறநூறு ரூபாய்க்கு வாங்கலாமா வாங்கக்கூடாதான்றதையும் சொல்லுங்க. ஆனா இனிமே இந்த பாறை மீனை வாங்கி சமைக்கவே கூடாதுன்றது மட்டும் நினைச்சிட்டேன். எதுக்கு பாத்தீங்கன்னா துண்டுலாம் ரொம்ப பெருசு பெருசா மொத்த மொத்தமா இருக்கா, சரி வரலங்க, பிடிக்கல. அதனால இனி இந்த பாறை மீனை வாங்கினாலும் குழம்பு வறுக்கிறது வச்சுக்கவே கூடாது அப்படின்னு இன்னையோட கடைசி நினைச்சிட்டேங்க. இப்போ மீனுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாமா? கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் நல்லா கழுவி மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுப்போம். தண்ணியை வடிகட்டிடுவோம். நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுப்போம் பாருங்க.
பிரௌனி அப்படியே ராணி, மகாராணி மாதிரி, மகாராணி இல்லை மகாராஜா, மகாராஜா நீனு ஆ எப்படி உட்காந்துருக்காங்க பாருங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக புளி, இதை நம்ம மிக்சி ஜாரில் நல்லா மைய அரைச்சி எடுத்து வந்துடுவோம். சாப்பாடு கொதிச்சிட்டு இருக்கு. குழம்புக்கு தக்காளி பழம் வெங்காயம் வெட்டி ரெடியாக இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக இது கூட உப்பு சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்து வந்துக்கலாமா? நல்லா சாப்பாடு தலை தலைன்னு கொதிச்சிருச்சு. புழுங்கல் பொன்னி அரிசி தான். ஆனால் இந்த ஓரியோவை இந்த குட்டிங்க பண்ணுற அட்டகாசம் தாங்கவே முடியல. ஐய் போங்கலாம் முடுங்க அவளை. எப்பதான் இதுங்க பால் மறக்கணும்னு தெரியல. சாப்பாடு வைக்கிறோம், நல்லா தான் சாப்பிடுதுங்க. அப்படி இருந்தும் இந்த அவங்க அம்மாவை போட்டு தொல்லை கொடுக்கறது வந்து எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ரொம்ப ரொம்ப பாவமா இருக்கு, எனக்கு கஷ்டமா இருக்கு. ஆனா அந்த பெரிய நாய், அதாவது அந்த த அம்மாவுக்கு அந்த ஓரியோ குட்டிக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கஷ்டம்லாம் அதுங்களுக்கு தெரியாது போல. ஆனா எனக்கு பாக்குற எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கிரைண்டர்ல இட்லிக்கு மாவு அரைச்சிப்போம். வேலையோட வேலையா இந்த இதையும் முடிச்சிடணுங்க. அதனால நான் இட்லிக்கு மாவு அரைச்சிட்டேன். வெங்காயம் நல்லா எண்ணெய் சூடானவுடனே போட்டு தக்காளி பழத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். குழம்புக்கு சாப்பாடு நல்லா வெந்துடுச்சு, வடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். நான் எப்பவுமே புழுங்கல் பொன்னி அரிசி தாங்க வடிப்பேன். நல்லா வதக்கிக்கலாம் பாருங்க தக்காளியும் வெங்காயத்தையும். எனக்கு எப்பவுமே வதக்கி வைக்கிற குழம்பு பிடிக்காதுங்க. நான் வந்து எப்பவுமே நான் வந்து எப்படி வைப்பேன்னா, புளி ஊற போட்டு க அப்படியே நல்லா குழம்பு கூட்டி அது கூடவே புளி தண்ணிலேயே தூளெல்லாம் கரைச்சி தக்காளி பழம், நான் அந்த மாதிரி குழம்பு வைக்கிறேன்னா அதுக்கு வெங்காயம் போடவே மாட்டேன். மீன் குழம்புக்கு எப்பவுமே வெங்காயம் நான் போடவே மாட்டேன், எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. இவங்களை பாருங்க, எல்லாம் ஓடுறாங்க பாருங்க. மாவை வலிச்சு போட்டுக்கலாம். பிறகுதான் உளுந்து போடணும். நான் உளுந்து லேட்டாக தான் ஊற வச்சேன். தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்க. குழம்புக்கு நல்லா வதங்கிடுச்சு. சோறை வடிச்சாச்சு. மீன் கழுவி எடுத்துட்டு வந்துட்டேங்க. இப்போ துண்டை வந்து பொரிக்க போறோம். அதுக்கு முன்னாடி வெறும் மிளகாத்தூளும் ரெண்டு கரண்டி குழம்புத்தூளும் சேர்த்துப்போம். ஒரு கரண்டி வெறும் மிளகாத்தூள், ரெண்டு கரண்டி அதாவது ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் பாருங்க. நல்லா வதக்கி எடுத்த உடனே நம்ம புளி கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை சேர்த்துற வேண்டியதான். என்னடா குழம்பு கொஞ்சம் தண்ணியா இருக்குன்னு நினைக்காதீங்க. அது வந்து நம்ம அடுப்புல வச்சு சுண்டுனா வந்து ரொம்ப கெட்டியாயிடும். இன்னொன்று, எங்களுக்கு மீன் குழம்பு எப்பவுமே தண்ணியா இருந்தா தாங்க பிடிக்கும். இப்போ நம்ம துண்டெல்லாம் எடுத்து பொரிக்கிறதுக்கு எடுத்துடலாம். குழம்பு நல்லா கொதிக்குது.
மசாலா அரைச்சி எடுத்துட்டு வந்ததை இந்த துண்டு எடுத்து வச்சோம் இல்லையா மீன், அதில் சேர்த்துருவோம். குழம்பு கொதிச்சிருச்சு. உப்பு போட்டுக்கலாம் பொரிக்கிற மீனுக்கு. ஏற்கனவே உப்பு போட்டுட்டேன், இருந்தாலும் உப்பு பத்தலை. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், சாந்து பிடிக்கும் இல்லையா, அதனால நல்லா கலக்கிக்கலாம். பாருங்க, நல்லா கலக்கி அப்படியே கொஞ்ச நேரம் ஊறட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மீனை போட வேண்டியதான். அப்படியே தலையெல்லாம் எடுத்து போட்டுருவோம், வாலையும் போட்டுருவோம். அப்படியே பொறுமையாக போட்டு விட்டுருவோம். நல்லா கொதிக்குது பாருங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மாங்காய் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி. தேங்காய் அரைச்சி ஊற்றலான்னு நினச்சேன், ஆனால் பசங்க சொல்லிட்டாங்க வேணாமான்னு சொன்னாங்க. சரி எனக்கும் வேலை மிச்சம்னு சொல்லி நான் விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பை இறக்கி எட்ட வச்சிடலாம். நல்லா வெந்துடுச்சு பாருங்க, மாங்காய் மீன் எல்லாமே குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இறக்கி வச்சுட்டு தாளிக்க வேண்டியதாங்க. கொஞ்சமாக வடவும் போட்டுக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. அப்படியே ஊற்றிடலாம் பாருங்க. அவ்வளோதாங்க. இப்போ தோசைக்கல்ல எண்ணெய் நல்லா சூடாயிட்டே இருக்கு. இப்போ பெரட்டி வச்ச மீனை தோசைக்கல்ல ஒன்னொன்னா எடுத்து பொறுமையா போடணும். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலா ஊத்திக்கலாம், ஏன்னா துண்டு ரொம்ப பெருசா இருக்கு. ஒன்னொன்னா எடுத்து வச்சிடலாம் பாருங்க. இன்னும் கொஞ்சம் இருக்கு, அதையும் எடுத்து வச்சிடலாம். இந்த அளவே போதும். நான் எல்லாத்தையுமே போட்டுட்டேன். மீனை எல்லாத்தையுமே ஒண்ணு ஒரே கல்லுலயே போட்டாச்சு. பிளாக்கியும் சில்கியும் பாருங்க, மீன் பொரிக்கிறாங்களாம். யார் உங்களுக்கா? நல்லதா சாப்பிட்றீங்க, அப்புறம் என்ன? மீன்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டேங்க. அது மாதிரி சிக்கனும் கொடுத்துட்டேன். மீன் நல்லா அப்படியே மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் அடுப்பை சீராக வச்சிருவோம். மொறு மொறுன்னு ஆகாதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா ரொம்ப துண்டு பெருசா இருக்கு இல்லையா, அதனால மீனை கொஞ்சம் திருப்பி போட்டுக்கலாம். மீன் அந்த பொரிச்ச மீன் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அந்த புளியோட அந்த நல்லா துண்டு மொத்தமா இருக்குது இல்லையா, அதனால வந்து அந்த புளி சேர்த்து நல்லா மசாலா அரைச்சிருக்கோம். அந்த மசாலா நல்லா மீன்ல ஊறி நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. மீனெல்லாம் பொரிச்சாச்சு, குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சோறும் போட்டாச்சுங்க. முதல்ல மாங்காய் எடுத்து வச்சுப்போம். மாங்காய்னா எங்களுக்கு உயிர் மீன் குழம்புக்கு. கொஞ்சம் குழம்பு எடுத்துக்கலாம். தலை மீன் இருக்கு இல்லையா, அதை எடுத்துப்போம். அப்படியே அவ்வளோதான். பொறுமையா ஆட அமர உட்காந்து சாப்பாடை சாப்பிட போறேங்க. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாதான் அடுத்த வேலையை கவனிக்க முடியும். வாங்க சாப்பிடலாம்.
முருங்கைக்கீரை குழம்புங்க, அது எறா போட்டு முருங்கைக்கீரை பூ பொரியல் செம்மையா இருந்ததுங்க. நான் இந்த முருங்கை பூவோடைய பூ அதாவது பொரியல் வந்து முதல் முறையாக நான் இன்னைக்கு வந்து செஞ்சு பார்த்துருக்கேன். ஏன்னா இப்போ வந்து இந்த முருங்கைப்பூ வந்து சீசனாக இருக்குது, நிறைய கிடைச்சிதா, சரி விடுவோமா ஒரு நாள் ட்ரை பண்ணலான்ற மாதிரி முருங்கைப்பூ பொரியல் பண்ணிட்டு கீரை போட்டு எறா குழம்பு தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சு பசங்களுக்கு கொடுத்தாச்சு. தேவைப்படுறவங்க முட்டை ஆம்லேட் பண்ணி சாப்பிட்டுக்கங்கன்னு சொல்லிட்டேங்க. ஏன்னா இந்த முருங்கை பூ வந்து பிடிக்கல பசங்களுக்கு. ஏன்னா அது ஒரு சின்ன ஒரு வாசனை அடிக்குது இல்லை, அந்த வாசனை பசங்களுக்கு சுத்தமாக பிடிக்காததுனால யாருமே விரும்பி சாப்பிடலை. அதனால முட்டை ஆம்லேட் பண்ணி சாப்பிட்டுக்கங்கன்னு சொல்லியாச்சு. இப்போ எங்கள் குட்டிங்க எல்லாருக்குமே வந்து மூணு முட்டை வேக போட்டு ரெண்டு முட்டை கொடுத்துட்டு ஒரு முட்டையை நான் சாப்பிட்டுட்டேங்க. எனக்கு வந்து வேக போட்ட முட்டை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால நான் சாப்பிட்டுட்டேன். ரெண்டு முட்டை பிள்ளைங்களுக்கு கொடுத்தாச்சு, அதாவது இந்த குட்டிங்களுக்கு கொடுத்துட்டேன். என்ன தூக்கம் பார்த்தீங்களா எல்லாருக்கும்? தூங்கி முழிச்சு இப்போ எழுந்து கிச்சனுக்கு வந்துட்டாங்க. நான் வேலை பார்க்க ஆரம்பித்த உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா கிச்சனுக்கு வந்து இவங்க எல்லாரும் நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப இவங்களை பார்க்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படின்னா ரொம்ப குட்டியா இருந்தாங்களாங்க, வளர்ந்துட்டாங்க பாரு எப்படி வளர்ந்துட்டாங்கன்னு. சரி அது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ முருங்கைப்பூவை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக போட்டுக்கலாம். முதல்ல மண் சட்டியில் வேக போட்டு எடுத்துப்போம். புளி ஊறிட்டுருக்கு, வெங்காயம் தக்காளிலாம் ரெடியாக இருக்குது, முருங்கைக்கீரை கழுவி ரெடியாக இருக்குது. மல்லாட்டை பருப்பை நல்லா வறுக்கணும். அரிசி சாப்பாட்டுக்கு ரெடியாக எடுத்து வச்சாச்சு பாருங்க. இப்போ மல்லாட்டை பருப்பை நல்லா வறுத்துக்கலாம். முருங்கைக்கீரைக்கு வந்து மல்லாட்டை பருப்பு போட்டு கடைசியாக இறக்கணுங்க. அதுக்காக தான் நம்ம மல்லாட்டை பருப்பை நல்லா வறுத்து எடுத்துப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எறா இது வந்து நூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேங்க இந்த எறா. இதை வந்து பிள்ளைங்க பொரிச்சு கொடுமான்னு தான் கேட்டாங்க. அதாவது வந்து கிரேவி மாதிரி பண்ணி கொடுங்க, இல்லைன்னா வெறும் வானல்ல அப்படியே நல்லா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பூண்டு தட்டி போட்டு பொரிச்சு கொடுங்கன்னு கேட்டாங்க. நான் அதெல்லாம் கிடையாது, இன்றைக்கி எறா குழம்பு, அதாவது கீரை போட்டு குழம்பு, முருங்கைக்கீரை பூ பொரியல் தான் சாப்பிட்டாகணும்னு சொல்லியாச்சு. இப்போ முருங்கைக்கீரை பூ வந்து நல்லா வந்து வெந்துடுச்சு. இந்த முருங்கைக்கீரை பூவை என்ன பண்ண போறோம்னா நல்லா வடிகட்டி ஒரு தட்டில் எடுத்து வச்சுப்போம். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து சில்கிக்கு தூக்கத்தை பார்த்தீங்களா, சோபா மேலே பார்த்தீங்களா? இவங்க தூங்குறத பார்த்தா எனக்கு தூக்கம் வருதுங்க. யார் யாருக்கு தூக்கத்தை பார்த்தா தூக்கம் வரும்னு சொல்லுங்க மறக்காம. எனக்கு அப்படிதாங்க தோணுது. எப்படி பாருங்க தூக்கத்தை. இப்போ எறா நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். மல்லாட்டை பருப்பு ரெண்டு காஞ்ச மிளகாவும் மிக்சியில் அரைச்சி எடுத்து வந்துக்கலாம் முருங்கை பூவுக்கு. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, சீரகம், கடுகு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் போட்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். என்னடா உங்களுக்கு இல்லைடா போங்க எல்லாரும். இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் பாருங்க. வெங்காயத்தோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வரட்டுங்க.
யார் யார் முருங்கைப்பூ மட்டுமே செஞ்சு சாப்பிட்ருக்கீங்கன்னு பாருங்க. ஏன்னா கிடைச்சதுன்னா விடாதீங்க, இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இப்போ முருங்கைக்கீரை தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை அப்படியே இது கூட சேர்த்துற வேண்டியதாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ முருங்கைக்கீரை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கை எடுக்காம வதக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து இன்னும் நல்லா வதக்கலாம். சோறு நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. முருங்கைக்கீரை ரெடியாக இருக்குது. எறா போட்ட குழம்பு வைக்கிறதுக்காக இவங்களுமே ரொம்ப ரெடியாக இருக்காங்க, சாப்பாடு தருவாங்கன்னு. இவங்களுக்கு முட்டை தாங்க இன்னைக்கு. இப்போ முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் மலாட்டை பருப்பும் ரெண்டு காஞ்ச மிளகாவும் அரைச்சி எடுத்துட்டு வந்த அந்த தூளை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம் பாருங்க. நல்லா கிளறி விட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க, உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்தது. சின்ன பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க, பெரியவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு பிடிச்சிருந்தது, எங்கள் வீட்டு பிள்ளைங்க சாப்பிடல. இப்போ முருங்கைக்கீரை எறா போட்ட குழம்புக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிட்டு இருக்கேன் பாருங்க. அது கூட நல்லா கழுவி எடுத்துட்டு வந்த எறா, அதாவது நூறு ரூபாய் எறாவை குழம்புக்கு சேர்த்துக்கலாம் பாருங்க. எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். பசங்க அம்மா போடாதம்மா போடாதம்மான்னு சொல்றாங்க. ஏன்னா குழம்புல இருக்க எறாவை கண்டுபிடிக்க முடியாது இல்லை, அதனால போடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் முடியாது, குழம்புக்கு எறா போட்டாதான் சூப்பரா இருக்குன்னு சொல்லி எல்லா எறாவுமே குழம்புக்கு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். நல்லா வதக்கி எடுத்த பிறகு கழுவி வச்ச முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம் பாருங்க. நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி எடுத்தாச்சு. முருங்கைக்கீரை நல்லா பசுமையாக இருந்துச்சுங்க. அப்படியே பச்சை பசேல்னு ரொம்ப நல்லா இருந்துச்சு இன்னைக்கு முருங்கைக்கீரையும் முருங்கை பூவுமே செம்மையாக இருந்தது. சோத்துக்கு பிறந்த பிரௌனியை பாருங்க, எவ்வளவு அழகா உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்கன்னு. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மூணு ஸ்பூன் குழம்புத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கிட்டேன் பாருங்க. புளி தண்ணியிலே உப்பு நல்லா போட்டு புளி தண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்கேன், அதை நம்ம சேர்க்கணும். இப்போ சில்கி இன்னமுமே கண்ணு சொக்கிக்கிட்டே படுத்திருக்குது. அவ்வளோ ஒரு சுகமா இருக்கு போல சோபால படுத்திருக்கிறது. அதுவும் ரொம்ப காத்து வர அடிக்குது இல்லை, அதனால குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ புளித்தண்ணியை நம்ம வதக்கி வச்சோம் இல்லையா முருங்கைக்கீரை, அதோட சேர்த்துற வேண்டியதாங்க. முன்னாடி சொன்ன மாதிரி உப்பெல்லாம் போட்டாச்சு. ரெண்டு கலக்கு கலக்கி விட்டுடலாம். ஓரியோவுக்கும் அவங்க குட்டிக்குமே சோறு அடுப்புல இருக்கு. பானையை பார்த்து பயந்துடாதீங்க. நாலு பேருக்குமே ரெண்டு வேளை சோறு வைக்கிறதுக்கு இன்னைக்கு நான் ஒரு கிலோ அரிசி நேத்தும் வடிச்சிருக்கேன், இன்னைக்கும் வடிக்கிறேங்க. ஏன்னா சாப்பாடு பத்தவே மாட்டுது. அதனால ஒரு கிலோ அரிசியை போட்டு இனி வந்து வடிச்சு வச்சுட்டா வேணுன்ற நேரத்துக்கு உங்களுக்கு கொடுத்துடலான்னு சொல்லி நான் ரெண்டு நாளா வந்து யோசிச்சு நான் வந்து ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க. தேங்காய் பால் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன், அதை அப்படியே ஊற்றிட வேண்டியதான். முருங்கைக்கீரை எறா போட்ட குழம்பு எங்கள் வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. மறுபடியும் சில்கி நீ தூங்கிட்டே இருக்கிற, உத கொடுக்க போறங்க. இதெல்லாம் சொன்னதுனால இப்போ பயந்தடிச்சு ஓடியாந்து கால் கொஞ்சம் சுலுக்கிக்கிச்சுங்க சில்கிக்கு. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இறக்கி வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து குழம்புல ஊற்றிட்டோம். வேலை முடிஞ்சிடுச்சு. ப்ரௌனிக்கும் பிளாக்கிக்கும் மட்டுமே ஓரியோ பாலை கொடுத்துட்டு இருக்கா பார்த்தீங்களா? ஏன்னா சில்கி தான் ஷோபாவில் ரொம்ப தூக்கத்தில் இருக்காளே, அதனால் அவளை வந்து இன்னும் வந்து இறங்கலை. அதனால இவங்க எல்லாருமே வந்து ரெண்டு பேர் மட்டுமே ஓரியோ குட்டிக்கிட்ட பாலை குடிச்சிட்டு இருக்காங்க. ஓரியோ தங்கம் எப்போவுமே பிள்ளைங்களை ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்குதுங்க. அது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மூணு பேருமே தூங்கிட்டாங்கங்க ஷோபாவில். சரி, யாரையுமே எழுப்பக்கூடாதுன்னு நினச்சிட்டு நான் முதல்ல இப்போ சாப்பிட போகிறேங்க. முருங்கைக்கீரை பூ பொரியல் ரெடியாக இருக்குது. அதே மாதிரி முருங்கைக்கீரை எறா போட்ட குழம்புமே ரெடியாக இருக்குது. வாங்க எல்லாருமே சாப்பிடலாம்.